இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி.
திமுக எல்லாம் இது 1000 ரூபாய் காசு கொடுக்குற திட்டம் தான். இது யார் வேணால் வந்து கொடுக்கலாம். இப்போ ரவி சொல்கிற மாதிரி அவங்க 1000 நாங்கள் 2000, அப்புறம் இன்னொருத்தர் 3000, இன்னொருத்தர் 4000, இப்படியே ஏலம் விட்டுட்டு போக வேண்டியதான்.
நம்ப மாட்டாங்க,
எங்க மத்திய அரசே 6000 ரூபாய் கொடுக்குது ஃபார்மர்ஸுக்கு.
நம்ப மாட்டாங்க.
ம்.
அப்போ இது ஒன்று.
அது வருஷத்துக்கு சார்.
ஆ
சார்
அதான் வருஷத்துக்கு
ஆ
நீங்க எப்போதுமே ஃபுல் லைனை சொல்லுங்க, பாதியில மக்களை குழப்பாதீங்க.
2000 ரூபாய் 2000 ரூபாய். அதான் ஃபுல்லாக வருஷம், அதான் வருஷத்துக்கு தான் 6000 ரூபாய்.
அது 6000 ரூபாய் வருஷத்துக்கு, 10,000 ரூபாய் பீகார்ல கொடுத்தது வாழ்க்கையில ஒரு முறைக்கு, வாழ்க்கையில ஒரு முறைக்கு.
அதான் இருக்கட்டும். அதெல்லாம் துட்டு லஞ்சம். அது லஞ்சம், ஓட்டுக்கான லஞ்சம் அது.
ஸோ அதனால் வந்து இதில் என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவில் பெரிய பேர் சொல்லும் திட்டங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு.
ஆஹா,
மினி பஸ் இருந்துச்சு, உழவர் சந்தை இருந்துச்சு, நமக்கு நாமே திட்டம் இருந்துச்சு, சமத்துவபுரம் இருந்துச்சு, எத்தனையோ திட்டங்கள்லாம் வந்து திமுகவில் கொண்டு வந்தாங்க.
இப்போ நீங்க சொல்ற எல்லாமே வேற வேற பேர்ல இயங்கிட்டு தானே இருக்கு.
அதெல்லாம் திமுகவில் இப்போ கொண்டு வந்த திட்டம் இல்லை. ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது கொண்டு வந்தது.
சார், மக்களை தேடி மருத்துவர்னு ஒன்று வச்சிருக்காங்க
இன்னைக்கும் நம்ம பேசுகிறோம்,
ஆமா, இல்ல இல்ல,
சார். இந்த மாதிரி
கொண்டு வந்து தோத்துது
இன்னைக்கும் நம்ம பேசுகிறோம்.
வச்சிருக்காங்களே
நலம் காக்கும் ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இல்லை நான் சொல்றது நான் புரிஞ்சுக்க உள்வாங்கிக்க.
உங்களோட
இல்ல இல்ல, விடியல் பயணத்தை வந்து நீங்க மினி பஸ்ஸை மென்ஷன் பண்ற நீங்க விடியல் பயணத்தை வந்து மென்ஷன் பண்ணணும். ஒரு சார் சொன்ன மாதிரி மக்களை தேடி
மக்களை தேடி மருத்துவம்
சார்.
மருத்துவம், இதெல்லாம்
அந்த
அதெல்லாம் கண்டினியூ ஆக போகுது இல்ல, அடுத்த தேர்தல் அடுத்த
ரீச் ஆகலையா அப்படின்னு கேட்குறேன்.
ரீச் ஆயிருக்கு.
இல்லை ரீச்
இல்ல இல்ல,
ஆட்சியிலும் கண்டினியூ ஆகும்ல.
ஆகல.
புரியுது, ஆட்சி மாறும்போது திட்டங்கள் மாறும்ன்றது நான் ஒத்துக்கிறேன்.
அப்ப அவன் என்னக்கு, அவனுக்கு ஒன்றும் லாஸ் இல்லையே.
இல்ல இல்ல, அப்போ வந்து இப்போ புதுசா வரக்கூடிய திட்டங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகும் நீங்க சொல்றீங்க. ஏற்கனவே களத்துல இருக்க திட்டங்கள் பலிக்கலன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?